Villupuram அருகிலுள்ள காணையில் பள்ளி மாணவிகளை கேலி கிண்டல் செய்த கல்லூரி மாணவரை சாதாரண உடையில் இருந்த காவலர் பிடிக்க முயன்ற போது அவர் மீது இளைஞர் தாக்குதல் நடத்த முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் குணாநிதியிடம் கேட்கலாம். குணாநிதி, என்ன நடந்தது?
ஆ ரஞ்சினி, அதாவது விழுப்புரம் அருகே இருக்கக்கூடிய காணை பகுதியில் பள்ளியிலிருந்து முடிந்து செல்லும் மாணவிகளை அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிண்டல் செய்வதாக காவல் நிலையத்திற்கு தகவல் என்பது சென்றிருக்கிறது. அதன் அடிப்படையில காவலர் ராஜேந்திரன் அவர்களை கண்காணிப்பதற்காக அங்கு அதாவது காவலர் அல்லாத உடையில் அங்கு சாதாரண உடையில் சென்று அவர்களை கண்காணித்திருந்துள்ளார். அப்போது அங்கு அங்கிருந்த இரு இளைஞர்கள் மாணவிகளை கிண்டல் செய்திருந்த நிலையில் இதனை ராஜேந்திரன் தட்டி கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு காவலர் ராஜேந்திரனை அங்கிருந்த இளைஞர்கள் சட்டையை பிடித்து இழுத்து அடிக்க முற்பட்டுள்ளனர். இது அப்பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் அதாவது மாணவர்களை அங்கிருந்து பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அந்த சண்டையில் ஈடுபட்ட அந்த மாணவர்களை காவல் நிலையம் என்பது அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் கல்லூரி மாணவர்கள் என்பது தெரிய வரவே பெற்றோரை அழைத்து எச்சரித்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தற்போது அதாவது காவலரை அடிக்க முற்படும் அந்த இளைஞர்களுடைய வீடியோ என்பது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணாநிதி.